கடந்த ஒரு வருடமா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க படாத பாட்டு எல்லாமே வந்து பட்டிருப்பீங்க. எதுக்குன்னா பன்னிரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே லாசஸ், எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இப்போ ராசியில குரு வராரு இல்லையா, ராசி அண்ணா யாரு? நம்ம பாடி, நம்ம பர்சனாலிட்டி, நாம. உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஃபீலிங்ஸ்ன்றது இந்த டைம் பீரியட்ல வந்துட்டு இருக்கும். பரவாயில்ல, நாட்கள் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, நமக்கு சேஞ்ச் ஆகும் என்ற ஃபீலிங்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில இவ ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா ரெண்டரை நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க, புதன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க, செவ்வாய் ஒரு ராசியில நாப்பத்தஞ்சு நாள் இருப்பாங்க, சூரியன் ஒரு ராசியில முப்பது நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே பதினாலாம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த வருடம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருடம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுல குரு வந்து உங்களுக்கு பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இப்போ இந்த வருஷம் பன்னிரெண்டாம் வீட்டை விட்டுட்டு உங்க ராசிக்குள்ள வரப்போறாரு குரு. கடந்த ஒரு வருடமா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க படாத பாட்டு எல்லாமே வந்து பட்டிருப்பீங்க. எதுக்குன்னா பன்னிரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே லாசஸ், எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்.
நிறைய பணம் வந்து எதிர்பார்க்காத வகையில செலவழிச்சிருப்பீங்க. பிசினஸ் ஏதாச்சும் வச்சா அதுல லாஸ் வந்திருக்கும். அப்படியே சில பேருக்கு ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிற வேலையிலிருந்து தூக்கிருப்பாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கும். இல்லைன்னு வைங்க, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் இல்லாட்டி சின்ன பசங்க ஆகட்டும், நம்ம மனது பாதிக்கப்படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கும். எதுக்குன்னா பன்னிரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா மென்டல் எகோனிக்கு சம்பந்தப்பட்ட வீடு, மென்டலி ரிலேட்டட் டிசீசஸ் அந்த மாதிரி கூட வந்திருக்கலாம். இப்போ இந்த வருஷம் வந்து பன்னிரெண்டாம் வீட்டை விட்டுட்டு ராசிக்குள்ள வரப்போறாரு. இது ஒரு கிரேட் ரிலீஃப்னு சொல்லலாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இப்போ ஒன்னு இது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வியாபாரத்துல வந்து நஷ்டம் வர நஷ்டம் மட்டும்தான் பாத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு லாபங்கள்ன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் வந்து என்னன்னா ஒரு எக்ஸ்பென்ஸ் பண்றீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி பணம்ன்றது திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசி காரங்களுக்கு கடந்த வருடம் மே ஒன்னாம் தேதி தொட்டு உங்களுக்கு வந்து இந்த கான்பிடன்ஸ்ன்றது இழந்திருக்கலாம். மேபி தன்னம்பிக்கை இல்லாம போயிருக்கலாம். முதல்ல நம்ம ஏதாச்சும் ஒரு பேச்சு சொன்னாலும் நம்ம ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொன்னாலும் மத்தவங்க கேட்க மாட்டாங்க, சொல்லிட்டே பெரியப்போ அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ ராசியில குரு வராரு இல்லையா? ராசி அண்ணா யாரு? நம்ம பாடி, நம்ம பர்சனாலிட்டி, நாம நமக்கு ராசியில குரு வரும்போது வந்து குட் ஹேபிட்ஸ்ன்றது நமக்கு அமைஞ்சிரும். அப்படியே ரெஸ்பெக்ட் கொண்டு வருவாரு குரு. இப்போ ஃபார் சப்போஸ் ஊர்ல வந்து ஒரு வாதியார், ஹை ஸ்கூல் வாதியார் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து என்னன்னா குடி பழக்கம் இருக்காது, எந்த பழக்கம் கெட்ட பழக்கம் இருக்காது. பட் ஒரு குட் ஒரு குட் ஹேபிட்ஸ் இருக்கும். தன்னோட பசங்க தன்னோட ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து அந்த குட் ஹேபிட்ஸ் வந்து பழக்கம் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கல்லி அவருக்கு வந்து ஒரு இதன் ரெஸ்பெக்ட்ன்றது கிடைச்சிரும் இல்லையா? சோ அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நீங்க செய்யற வேலைக்கோ உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புக்காகட்டும் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் ரொம்ப வளருது. முதல்ல நீங்க பேசும்போது கண்டுக்காதவங்க கூட இந்த டைம் பீரியட்ல நீங்க ஏதாச்சும் ஒரு சொன்னா ஒரு ஒரு அட்வைஸ் பண்ணா வந்து கண்டுக்குவாங்க. பரவாயில்ல மதிச்சு அவரும் என்னமோ சொல்ல பாக்குறாரு, நம்ம வந்து கேட்கலாம்னு சொல்லிட்டு மதிச்சு கேட்பாங்க. இந்த டைம் பீரியட்ல உங்க அட்வைசஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிரும். முக்கியமா இந்த அட்வைஸ் பண்ற தொழில்ல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல time period. For suppose legal profession பண்றவங்களுக்கு, சைக்காலஜிஸ்டுக்கு, சைக்கியாட்ரிஸ்டுக்கு, அப்படியே ஆஸ்ட்ராலஜி பாக்குறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ரொம்ப ரெஸ்பெக்ட் அமையும். உங்களோட அட்வைஸ்ன்றது குடும்பத்துல கூட நிறைய பேர் ஏத்துப்பாங்க முதல்ல. சோ ரெஸ்பெக்டுக்கு எந்த குறையும் இருக்காது இந்த டைம் பீரியடு. அப்படியே ராசியில குரு வந்தாக்க தன்னம்பிக்கை தானா வரும். அது எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல நம்மளை வந்து நம்ம சுத்தி இருக்கிற பத்து பேரு நூறு பேரு நம்மளை நம்புறாங்கன்னாலே நம்மளோட கான்பிடன்ஸ் வந்து அதிகமா ஏறிடும், நம்ம மேல நமக்கே நம்பிக்கை வந்துடும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் சொல்லிட்டு சொல்லலாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இந்த டைம்ல உங்களுக்கு ஆப்டிமிஸ்டிக் நேச்சர்ன்றது நல்லா வளரும். உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஃபீலிங்ஸ்ன்றது இந்த டைம் பீரியட்ல வந்துட்டு இருக்கும். பரவாயில்ல, நாட்கள் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, நமக்கு சேஞ்ச் ஆகும் என்ற ஃபீலிங்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு, கடை கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு கூட இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா மிதுன ராசின்னு சொன்னாலே அது வந்து கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இப்போ கம்யூனிகேஷன் பிளானட்டான குரு வந்து உங்களுக்கு உங்களோட ராசியில வர போறாரு. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கொஞ்சம் ஃபேஷியல் ஃபேமும் இந்த மாதிரி கூட கிடைச்ச கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ ராசியிலிருந்து குரு என்ன பண்றாரு, அஞ்சாம் வீட்டு மேல பார்வை வைக்கிறாரு. அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸ்டூடெண்ட்ஸ் முக்கியமா இந்த மாணவர்களும் மாணவிகளு வந்து எங்கேயாச்சும் இன்டர்ன்ஷிப்புக்காக வந்து எடுத்துட்டு வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்டர்ன்ஷிப் பண்றதுக்காக வந்து நிறைய அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கிடைச்ச இடத்துல, உங்களுக்கு வந்து பிடிச்ச இடத்துல இன்டர்ன்ஷிப் கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் வந்து பண்றதுக்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். படிப்புக்கு வந்து இது ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். குழந்தை இருக்காத மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதுக்குன்னா அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே குழந்தைக்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ அதனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே அறிவுக்கு சம்பந்தப்பட்ட இடத்து மேல வந்து குரு பார்வை வைக்கிறாரு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அறிவுன்றது நல்லா வளர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ராசியிலிருந்து குரு வந்து ஏழாம் பார்வையால ஏழாம் இடத்து மேல பார்வை வைக்கிறாரு. ஏழாம் இடம் என்ன என்ன நம்மளோட ரிலேஷன்ஷிப் ஹவுஸ், ஸ்பௌஸ், லைஃப் பார்ட்னருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். முக்கியமா மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆகாதவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா கட்டாயமா இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் முடிஞ்சிரும். எதுக்குன்னா ஏழாம் வீடு கல்யாண வீடு மேல வந்து பார்வை வைக்கிறாரு களத்திர ஸ்தானத்து மேல குரு. சோ இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா கல்யாணம் நடங்கு நடக்கும். அப்படியே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பொண்ணோ பிடிச்ச மாதிரியான மாப்பிள்ளையோ அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. லைஃப் பார்ட்னர் கூட நல்ல குவாலிட்டி ஆஃப் டைம்ன்றது ஸ்பெண்ட் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ராசியில இருக்கிற குரு என்ன பண்றாரு, ஒன்பதாம் பார்வையால வந்து ஒன்பதாம் இடத்து மேல வந்து பார்வை வைக்கிறாரு. ஒன்பதாம் இடம் என்ன என்னன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்.
இப்போ ஃபார் சப்போஸ் ரொம்ப நாளா எம்எஸ் பண்ணணும், ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைக்கிறவ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ரொம்ப நாளா வந்து ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும், ரிசர்ச் ரிலேட்டடா பண்ணணும், இல்லாட்டி வந்து பிஜி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். அப்படியே ராசியில குரு இருந்து ஒன்பதாம் வீட்டை பாக்குறதுனால பக்தி நல்லா வந்துரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல வந்து ஏதாச்சும் ஒரு திருக்கோயில் போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பக்திக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல வருஷமாதான் அமைஞ்சுதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இந்த குரு இது உங்களுக்கான குரு பெயர்ச்சிக்கான பலன். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமிடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் இருக்குதுங்க. என்னன்னா ராசியில குரு வரும்போது குரு எக்ஸ்பான்ஷன் பிளானட் இல்லையா, கொஞ்சம் நமக்கு உடம்பு வளர்றதுக்கு அப்படியே தொப்பு வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ அதனால வந்து நீங்க கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் ஒரு டயட் எடுத்துக்கிறதுக்கு, குட் ஹேபிட்ஸ், ஒரு ரெஜிம் ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடு. பட் கொஞ்சம் இந்த குரு வந்ததுனால வந்து உங்களுக்கு பாடி நியர்லி ரிலேட்டட் கொஞ்சம் ஒபெசிட்டி டைப் இஷ்யூ வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்றதுனால அப்படியே skin related dish skin related diseases வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்றதுனால நீங்க வந்து ஓம் நமோ ஏகவீராதி சம்சேவிதாயை நமஹா என்ற மந்திரம் அந்த மந்திரம் வந்து நீங்க படிச்சால் உங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும். கவனமா வந்து நினைப்பு வச்சுக்கோங்க. ஓம் நமோ ஏகவீராதி சம்சேவிதாயை நமஹா என்ற மந்திரம் வந்து நீங்க படிக்கணும். இது மிதுன ராசிக்காரங்களுக்கான குரு பெயர்ச்சிக்கான பலன். மத்தபடி மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்குன்னா பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதேங்க. அப்படியே யாராச்சும் பன்ஸ் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.